கவனிங்க லேடிஸ் எல்லாம், ஆம்பளைய பல இடத்துக்கு போற ஆளுங்க, பல டென்ஷன், வேறு உறுப்பு தன்மை, ஜட்டி ஓட்டத்தன்மை, கசகசப்பு, இதெல்லாம் ஆண்களுக்கு நிறையா இருக்கும். உன்னுடைய கணவன் தினசரி தண்ணியை போட்டு வந்து உன்னை சித்திரவதைப்படுத்துற ஆண்டு நீ கோயில போய் சொல்லாத, உங்க அப்பையாத்தாட்ட சொல்லாத, காவல்துறைட்ட சொல்லாத. அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் தாரேன். நீ என்ன பண்றேன்னா, வீட்டுக்காரு நிறபோதில் வந்தவனையே உன் வீட்டுக்கார வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டி காலை நல்லா அலசிடு. ஏன்னா செகதி சாணியில் மிதிச்சிருப்பாங்க. அலசி விட்டு உனக்கு சீர் கொடுத்த கட்டில் இருக்கும், அதை நீ மெத்தில் போட்டாலும் ஒட்டடை அடித்து கீழே போட்டு உன் வீட்டுக்கார மல்லாக்க படுக்க வை. படுக்க வச்சுட்டு உன் குலசாமி எந்த சாமியாக இருந்தாலும் சரி, பூஜை அறையில் கதம்பம் ஒரு 4 முழம் எல்லா போட்டாவுக்கும் போட்டுறணும். எல்லா போட்டாவுக்கும் போட்டு நீ குளிச்சுட்டு கோயில் வீட்டில் 10 தடவை உருண்டு விடு. ஏன்னா உடம்பு ஹெல்த்து எனக்கு முக்கியம். அந்த ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் அவன் எதுவுமே பண்ண முடியும். பண்ணிட்டு என்ன பண்ணுறேன்னா, உலக்கை இல்லைன்னாலும் பக்கத்து வீட்டில் ஏதாவது சண்டைக்காரியாக இருந்தாலும் காலில் விழுந்து உலக்கையை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, அந்த உலக்கையை கம்மா தண்ணியில் அலசிடணும். ஏன்னா கிருமி நாசினி அதில் தான் இருக்கும். கம்மா தண்ணியை அலசிட்டு அடுத்து சுடு தண்ணி வந்து ரொம்ப கோச்சிடக்கூடாதுதான், ரொம்ப ஆறிடக்கூடாது, மிதமான இதில் அந்த பூணு இரும்பு இருக்குல்ல, அதை அந்த சட்டிகளை விட்டு தரப்புற தரப்புற நல்லா அலசிடு, கிருமியே இருக்கக்கூடாது.
அடிக்க ம்
திருப்பி என்ன பண்ணுறேன்னா, கிழக்க வாத்து மூலையில் சாத்தி வச்சு உன் குலசாமியை கும்பிட்டு உலக்கையை எடுத்துக்க. உன் புருஷன் பெட்டில் ஏற்கனவே மல்லாக்க படுத்து கிடப்பேன், அவன் வேட்டியை நீக்கிட்டு வெதரில் அடிச்சிரு, சுத்தமாக எல்லாமே முடிஞ்சிடும்.
எடுத்துக்கிட்டு
அவனுக்கு வேலை முடிஞ்சிடும், உனக்கு வேலை முடிஞ்சிடும். குடிக்கிற மயிறு என்ன மயத்துக்கு இருக்கேன் இன்னைக்கு குடியினால சிச்சுக்கங்கத்தான் நல்லா அப்படி செய்யாதீங்கத்தான், புண்ணை ஆற்ற முடியாம திரிவாங்க. உனக்கு தான் அந்த கதை சொல்றேன்.
ஒன்னதான் அடிக்க போதும்.
வீட்டில் பொண்டாட்டிட்டு அடி வாங்க, இங்கே சவுடால் பேசிக்குவேன், சத்தியம் பண்ணு ஆத்தாள் எரிய அடிக்க வாங்கலேன்னு.
உண்மைதானா?
ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு ஆகி போச்சுங்கய்யா.
உண்மைதானா?
அன்னைக்கெல்லாம் இந்த ஆப்பனூர் மட்டும் கிடையாது, எங்க பகுதியெல்லாம் தாயமங்கலம் அந்த பகுதியெல்லாம் சாராயம் காய்ச்சாத ஊரே இல்லை. அன்னைக்கு சாராயம் குடிச்சேன். யாரு பாட்டேன் முப்பாட்டேன்லாம் சாராயம் குடிச்சு தட்டு வண்டியில பிள்ளைகளை தட்டி ஏத்துவேன். ஒவ்வொரு கிழவிக்கும். இப்ப என்ன நீங்க பிள்ளை வைக்கிறிய, பூரா சுண்டலி மாதிரி இம்புடுக்கான சிப்புக்குள்ள வச்சு தர்றேன். அப்பெல்லாம் பிள்ளை பார்த்தா முரட்டு பிள்ளையா இருப்பேன். பிறந்து 10 நாள்லயே மீசை முளைச்சிடும் பிள்ளைகளுக்கு. ஏன்? எங்க அப்பத்தான் அந்த அளவுக்கு ஊட்டி வளர்த்தான். எங்க ஐயா அண்ணா ஆதாரம் இல்லாம 24 ஹவர்ஸ் அப்பத்தாட்டே படுத்து கிடந்திருக்கானே.
ம்
ஏன் பாதுகாப்பு வேணுமா இல்லையா?
ஏன் என்ன பாதுகாப்பு?
அப்பத்தாவுக்கு எதுவும் கரையாது முச்சிராம அந்த அளவுக்கு இருந்தாங்க. 18 புள்ள 20 புள்ள போட்டி போட்டு ஊர்ல பாய விடுவாங்க. உன் வாரிசு ஏன் வாரிசை அடிச்சு பார்ப்போம்டா. இப்ப போன் அடிக்கிறான் புருஷன் டாக்டருக்கு. சார், யாரு டாக்டரா சார்? ஆமாம் சார், சொல்லுங்க சார். என் பொண்டாட்டி 8 மாதம் சார். டாக்டர் பார்க்குறாரு, கம்பவுண்டரை கூப்பிட்றாரு, கமான் ப்ளீஸ். போய் அழகர் பொண்டாட்டி மாசமாக இருக்கான், பட்டையில் போய் 2 ரம்பம், ஆசா பிரேம் 2, சுத்தியல் உளி. ஏன் கொண்டு போனவனே தூக்கி போட்டு அறுத்துறேன். காரணம் எழுத்து கண்டிஷன் அப்படி இருக்கு. உழைக்கணும். விவசாயம் தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். உலகத்துக்கே அரிசி கொடுத்த என் தமிழன் இன்னைக்கு இந்திய மாநிலம், நம்ம மாநிலத்திலிருந்து அரிசியை கடன் வாங்குறேன். என்ன காரணம்? விவசாயத்தை சொல்லிக் கொடுங்க. அன்பு மாணவ செல்வங்களே, நீங்க எல்லாம் படிக்கணும். படிப்பு அவசியம். படிப்பு அவசியம் சொல்ற பூரா பேரும் ப்ரீபெய்டு கேம் விளையாடுறானே. இந்த மாதிரி எத்த தண்டியா இருக்கேன், போ, போய் திண்டு விட்டு குசி விட்டு போ, போயிரு.
முஸ்லிம் தம்பி மாதிரி
உன்னையெல்லாம் வளர்த்ததுக்கு பேசாம முண்டுக்கல்ல வளர்த்ததால சென்ட்ரிங் போட்டிருக்கலாம். போ. அவன் தாண்டா என்னை லெட்லைட் அடிச்சவன், இந்த கதவாளி மண்டை.
யாரு?
போப்பா, சிச்சுக்க மயிறு ரெட் லைட் அடிக்கிறான் மேடம் அவன் என் மேல. தெய்வங்கள், இந்துக்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் அத்தனையுமே துடியானவை, துடியானது. வேண்டு வரம் தரக்கூடிய தெய்வங்கள்லாம் இன்னைக்கு சாமியை பூரா நம்மால ரெவடியா சேர்த்துக்கிறேன். எங்க வெட்டுடைய காளியம்மன் கோயில் எவ்வளவு துடியான தெய்வம்.
ம்.
அங்க பார்த்தா மாமியா 11 ரூபா சில்லற காசை இங்கிட்டு போட்டு மண்டி ஓடிக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்கா. மருமக காளி வணணும்னு. மருமக அங்கிட்டு ஒரு 25 ரூபா சில்லற காசை போட்டு மாமியாவுக்கு வெட்டிக்கிட்டு இருக்கா. ஆத்தா எப்படியாவது அவளை இழுத்துரு. சரி, வெட்டுடைய காளியம்மன் கோயில் இப்படித்தான் இருக்குன்னு மாசாணி அம்மன் கோயிலுக்கு போனா அங்கே மிளகாத்தூளை போட்டு அரைக்கிறாங்க. மிளகா 25 பொடி மிளகாயை போட்டு அரைக்கிறான். ஆத்தா அவ குடும்பமே எரியட்டும். ஏன் செய்வனை? இந்த செய்வனைனா ஏன் வச்சேன் அப்படின்னா, நீ செய்கிற வினை உனக்கே வந்து வினையா முடியும்.
ஏன் உனக்கு தான்.
இருக்கு வரை எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகு. இந்த அரிய நாயை வணங்குங்க, எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அதிக நாள் யாரும் இவ்வுலகில் வாழ போவதில்லை. என்னைய பொறுத்தளவு தர்மங்கள் மக்கள் சேவை அதிகமா செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அதிக நாள் வாழ மாட்டேன். அதே உண்மை. முத பெத்ததாய வணங்கு. பெத்ததாய் இங்க இருக்கு என் தாய்கள்லாம். இது இல்லாம நம்மெல்லாம் பிறக்க முடியுமா? இந்த வார்த்தை பிள்ளை யாரும் இல்லை. வா தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா, எல்லாத்தையும் தூக்கிட்டு வா, என்ன வந்தாலும் பார்ப்போம்.
பெத்த தாயி உயிரோட இருக்கும்போது மயன்ட்ட கேக்குது, அடே தங்கப்பாண்டி, ஆத்தாவுக்கு ஒரு மாதிரியா எச்சி ஊறுதுடா, முதுகுளத்தூர் போனா 4 புரோட்டா கட்டிட்டு வாடான்னு சொல்லுது. அடுத்த வார்த்தை எந்த மயனாவது வாங்கிட்டு வரேன் ஆத்தான்னு சொல்றான்னா வேலை மசுரை பாருன்றேன். அதே ஆத்தா செத்து போனதுக்கு அப்புறம் 80 புரோட்டாவை நிறைய போதையில போட்டாக்கு முன்னாடி பிச்சு வச்சு சால்னாவை ஊத்தி பிணைஞ்சுக்கிட்டு அழுகிறேன், ஆத்தா புரோட்டாவை தின்னுத்தா எப்படா திம்பாங்க ஆத்தா,
இதான் கொன்னுட்டியடா சோறு போடாம.
சிக்காதீங்க ஐயா. இந்நாடு இங்க இருக்க வீரமங்கை வேலுநாச்சியா, எத்தனை வீரமங்கைகள் இந்த தமிழகத்துல இருக்காங்க. இன்னைக்கு என் தாய் குலத்துக்கு பாதுகாப்பு இல்லையா? இந்த நாட்டிலே என்றைக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு நானா உண்மையாக ஒரு மனதாக அந்த தேசிய கொடியை பார்த்து நான் சலிட்டு அடிப்பேன் என்றால், நான் சொல்லுகின்ற இந்த மாற்றங்கள்லாம் வந்தாத்தே அன்னைக்கு தான் நான் தேசிய கொடிக்கு முழு மூச்சில் சலிட்டு அடிப்பேனே. ஒன்று, இருக்கிற இந்த தீய பழக்கத்தெல்லாம் ஒழிக்கணும். ரெண்டாவது, என் அன்பு சகோதர சகோதரிகள்லாம் இந்த ஆப்பனூர்ல இருந்து ஒத்தையில ஒரு வீரமங்க வேலுநாச்சியார் முதுகுளத்தூருக்கு நடந்து பாதுகாப்போ என்னைக்கு வருதோ அன்னைக்கு தாண்டா அந்த நாட்டில் சுதந்திரம். அது வரைக்கும் கிடையாது. பூரா இரியே இருக்கீங்களே நீங்க, தமிழ்நாடால் சவராஷ்டிராவா?
எல்லாம் எதிரிய பார்க்க
கை தட்டலாம், கை தட்டுங்க. உங்களுக்காக மேடை மேடைகளை பேசுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குன்னா MKR தவிர யாரும் இல்லை. இந்த வாரு
ஒர்க் அவுட் ஆகல இன்னும்.
10 படிக்கிற பயல்கள்லாம் பள்ளிக்கூடத்து.